வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு கண்ணாடி திரைகள், அத்தியாயம் 21. அர்ப்பணாவிற்கும் அகத்தியனுக்கும் அந்த வாரம் சற்றே அமைதியாகத்தான் கழிந்தது. அவனாக பேச முயற்சி செய்தான் என்றாலும் அவனிடமிருந்து ஒதுங்கி செல்வதே அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. வெள்ளிக்கிழமை டியூட்டி முடித்து சீக்கிரம் வந்தவனுக்கு மனோவோடு விளையாடவே நேரம் சரியாக இருந்தது. மனோ, ஹோம்ஒர்க் பண்ணவா என்று அர்ப்பணா வந்து அழைக்க இருவரும் கட்டிலில் தலையணை வைத்து அடித்து உருண்டு விளையாடி கொண்டிருந்தனர். மனோ என்று அவள் மறுபடியும் உரக்க அழைக்க, மா ப்ளீஸ்மா, நாளைக்கு எழுதுற. இன்னைக்கு எழுது, நாளைக்கு விளையாடலாம். பா ப்ளீஸ்பா, நாளைக்கு லீவு தானே, நாளைக்கு எழுதுறேன்ப்பா, அம்மாட்ட சொல்லுங்கப்பா என்று தந்தையிடம் கெஞ்ச, விட அர்ப்பணா, நாளைக்கு எழுதிக்கிட்டோம் என்றான். அவன் அப்படிதான் சொல்லுவான், ஆனா செய்ய மாட்டான். உன்ன மாதிரி தானே இருப்பான். ஆ மனோ, நீ பாட்டிக்கிட்டு போய் விளையாடு என்று அனுப்பி விட்டவன் அவன் வெளியே சென்றதும் அவளை நோக்கி, நீயும் அப்படித்தானே, நாளைக்கு பார்க்கலான்னு வாழ்க்கையவே தள்ளி போட்டு வச்சிருக்க என்று அவள் அறையிலிருந்து வெளியேற போக, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அர்ப்பணா. இப்ப எனக்கு வேலை இருக்கு. இப்ப இல்ல, நைட் சீக்கிரம் வா என்று அனுப்பி வைத்தான். அகத்தியனுக்கு அவனது படிப்பு வேலை என்றே கவனம் இருந்ததில் அர்ப்பணா மேல் காதல் இருந்தாலும் அதை உறவாக வளர்த்துக் கொள்ள அவன் எந்த முயற்சியும் செய்யவில்லை. அவ்வப்போது ஒருதலை ராகம் பாடுவதோடு சரி, அவள் தான் நம் மனைவி, நம்மை விட்டு அவள் எங்கே சென்று விடுவாள் என்ற எண்ணம் கூட இருந்தது. ஆனால் அவள் பெங்களூர் சென்று வந்த பிறகுதான் அகத்தியனுக்கு யோசனையாக இருக்கிறது. அவளிடம் பேசிக்கொண்டே உறவை வளர்த்திருக்க வேண்டுமோ என்று யோசிக்கிறான். இந்த சில நாட்களாக அமைதியாக விலகி விலகி போனது இப்போது அவனுக்கு பெரிய தவறாக தெரிந்தது. இரவு உணவிற்கு அனைவரும் அமர, மனோ, நீ எங்க தூங்க போற என்று சம்பந்தமே இல்லாமல் அகத்தியன் ஒரு கேள்வி கேட்டான். அதற்கு காரணம் எப்போதும் மனோ அவர்கள் இருவரோடும் தான் தூங்குவான் என்பது அனைவருக்குமே தெரியும். அர்ப்பணா அவனை கேள்வியாக பார்க்க மனோவோ, நான் பாட்டி கூட தூங்க போறேன் என்றான். பாட்டி கூட என் செல்லம் தூங்க போகுது என்று அவன் பாட்டி கேட்க, ஆமா பாட்டி, நீ தனியா தூங்குறீங்கல்ல, அதனால்தான் இனிமே உங்க கூட தான் தூங்க போறேன் என்ற அவனது பதிலில் அர்ப்பணா அவசரமாக அகத்தியனை திரும்பி பார்க்க அவனோ பெரிதாக அலட்டிக் கொள்ளாமல் தனது உணவை எடுத்துக்கொண்டபடியே மனோவோடு பேசிக் கொண்டிருந்தான். மனோ, அப்பா இல்லாம தூங்கிடுவியா? தூங்குவேனே. அம்மா வேண்டாமா? வேண்டாம். நைட்டு உச்சா வந்தா என்னடா பண்ணுவ? வராது, நான் தூங்குறதுக்கு முன்னாடியே உச்சா போயிடுவேனே. அப்ப பாட்டி கூட தான் தூங்க போற? ஆமா ஆமா ஆமா, மனோ பாட்டி கூட தான் தூங்குவான் என்று சொல்ல அவசரமாக அவனை குறுக்கிட்ட அர்ப்பணா, மனோ, பாட்டிக்கே முடியல, நீ சும்மா பாட்டியை தொந்தரவு பண்ணுவ, பேசாம அம்மா கூட படு என்றாள். ஏமா, குழந்தைதான் ஆசைப்படுறான்ல, தூங்கட்டு விட என்றார் அவர். இல்லத்த, அவ ரொம்ப உதப்பான், பக்கத்துல படுக்க முடியாது, உங்க தூக்கம் தான் கெடும். விடு, நான் பாத்துக்கிறேன் நைட் எதுவும் அழுதா உங்களுக்கு தூக்கம் போயிடுத்த என்று அவள் தடுக்க அகத்தியனோ, விட அர்ப்பணா, மனோ இப்ப சின்ன பையன் கிடையாது, அவனால தனியா தூங்க முடியும். நம்ம கூடவே எப்பவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் தனியா பழகட்டும். நீ பெங்களூர் போனப்போ என்கிட்ட இருந்தான்ல, அது மாதிரி இப்பவும் இருப்பான். வீட்டுக்குள்ளதானே எல்லாரும் இருக்கிறோம், அப்புறம் என்ன என்று அவள் பேச முடியாதவாறு செய்துவிட மகனிடமே திரும்பியவள், மனோ நீ இல்லைன்னா அம்மாவுக்கு தூக்கம் வராதே, அம்மா கூட வந்துடுறியா என்றாள். மா, உங்க கூட தான் அப்பா இருக்காரே, பாட்டி தான் தனியா தூங்குறாங்க, அதனால நான் பாட்டி கூட தான் தூங்குவேன் என்று சட்டமாக சொல்லிவிட்டான். வேறு வழியே இல்லை என்று பெருமூச்சு விட்டவள் ஓராயிரம் அறிவுரை சொல்லி அவனை அங்கே தூங்க வைத்துவிட்டு வர அறையில் அகத்தியன் அவளுக்காக காத்து கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் அவனிடம் கோபமாக ஆரம்பித்தாள். மனோ அங்க தூங்க சொன்னது நீங்க தானே? ஆமா, அதுக்கு என்ன? நமக்குள்ள நடக்கிறது அவனுக்கு தெரிய வேணாம்னு நினைச்சேன். நமக்குள்ள என்ன நடக்குது? எதுவுமே இல்ல. அது நேத்து நான் உன்னை தொடறதுக்கு முன்னாடி. இனிமேலும் அப்படி இருக்குமான்னு என்னால சொல்ல முடியாது. அதனால அவங்க தூங்குறதுதான் பெட்டர். மனு இல்லாம என்னால இருக்க முடியாது, அவனை கூட்டிட்டு வாங்க. நமக்குள்ள நடக்கிற விஷயம் எல்லாம் அவனுக்கு புரிய ஆரம்பிச்சா அவன் தான் பாதிக்கப்படுவான். அதுக்கு அவன் தூங்குறதே நல்லது. பிளீஸ். உன்கிட்ட நான் ஆரம்பத்திலேயே ஒழுங்கா இருந்திருக்கணும். படிப்பு வேலைன்னு செட்டில் ஆகாம இருந்ததுனால உன்கிட்ட இருந்து ஒதுக்கியே இருந்தேன். அதுக்குள்ள மனோ பிறந்துட்டான். சரி, இனிமேலாவது வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்னு நினைச்சா அடுத்தடுத்து உங்க அம்மாவும் என் அப்பாவும் தவறிட்டாங்க. அதுல இருந்து வெளியே வர உனக்கும் எனக்கும் டைம் வேணும்னு கொஞ்சம் ஒதுங்கி இருந்ததுக்கு இப்ப நீ என்ன அசிங்கப்படுத்துற. நான் உங்களை என்று ஆரம்பித்தவளை கையை உயர்த்தி அமர்த்தியவன், எதுக்கு பெங்களூர் போனேன்னு சொல்லு, மத்ததெல்லாம் அப்புறம் என்று பேச வந்தவளின் வாயை அடைக்க பதில் இல்லை. சரி விடு, என்னையே மாமான்னு கூப்பிட மாட்டேங்கிற? கூப்பிட முடியல. அதான் ஏன்? சின்ன வயசுல இருந்து உங்களை அப்படி கூப்பிட்டு பழக்கம். கல்யாணம் ஆன புதுசுல எல்லாரும் என்னை வெறுப்பேத்த கூட நீங்க மட்டும்தான் இருக்கு எனக்கு ஆதரவா இருந்தீங்க. அந்த மரியாதையில வந்தது. அப்படின்னா இப்ப மரியாதை போயிடுச்சா? ஐயோ இல்ல இல்ல. அப்புறம் என்னாச்சு? நமக்குள்ளதான் எதுவுமே இல்லையே. நான் சொல்லட்டுமா? என் மேல நேசம் வந்திருக்கு, அதனால மாமான்னு கூப்பிட வரல. இல்ல, நீ ஒத்துக்கணும்னு அவசியம் இல்ல, எனக்கே தெரியும் என் மேல உனக்கு ஆசை இருக்குன்னு. ஆனா அதை என்கிட்ட இருந்து மறைக்கணும்னு நினைக்க பாத்தியா, அதுதான் தாங்க முடியல. ஏன் இப்படி பண்ற அர்ப்பணா? ஒழுங்கா உண்மையை சொல்லு. சொல்லணுமா? என்ன சொல்லணும்? என்ன சொல்ல சொல்றீங்க? ஏற்கனவே காதல்னு ஒருத்தரை நம்பி ஏமாந்து கையில பிள்ளைய வாங்கிட்டு வந்த எனக்கெல்லாம் இன்னொரு காதல் அவசியமா? அர்ப்பணா, நீ ஏன் இன்னும் அதையே நினைச்சிட்டு இருக்க? அது முடிஞ்சு போன விஷயம். உங்களுக்கு தான் புரியல. ஒரு பொண்ணு தன்னை முழுசா தன் புருஷனுக்கு கொடுக்கணும்னு நினைப்பா, அப்படியேதான் தன்னோட புருஷனும் இருக்கணும்னு கூட நினைப்பா. ஆனா என்னால அப்படி உங்களுக்கு என்ன முழுசா கொடுக்க முடியலையே. நீ முட்டாள்தனமா பேசுற. நான் சரியாதான் பேசுறேன். காதலிச்சவனை கட்டிக்கிட்டவனா நினைச்சதால அவ கிட்ட ஏமாந்துட்டேன். என் காதல் உண்மைதான், ஆனா அது நிரூபிச்ச விதம் தப்பா போயிடுச்சு. அதுக்காக ஏமாந்துருவனையே நான் நினைச்சிட்டும் இல்ல.
அப்போ என்னை ஏத்ததுக்குள்ள என்ன தயக்கம் உனக்கு? தயக்கம் இல்ல, பயம். புரியல. எங்கேயாவது எப்பவாவது பழசு எதுவும் ஞாபகம் வந்துட்டா அப்புறம் நான் உங்க மேல வச்சிருக்க அன்பு அசிங்கமா போயிடும். நீ ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிற அர்ப்பணா. இல்ல, உங்களுக்கு தான் புரியல. நான் ஏற்கனவே ஒருத்தன் கூட, அதுக்கு பேர் உறவா அர்ப்பணா? வெறும் உடம்பு மட்டும் தான் அவனுக்கு உன்கிட்ட தேவை. அவனை நம்பின, ஆனா உன்னையே நினைச்சிட்டு இத்தனை வருஷம் காத்துட்டு இருக்க என்ன நம்ப மாட்டேங்கிற. ஒரு பொண்ண, அதுவும் பொண்டாட்டிய பக்கத்திலே வச்சுக்கிட்டு பிரம்மச்சாரியா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அவளிடம் பதில் இல்லை. உன்னால தாண்டி நான் அதிகமா நைட் டியூட்டி பாக்குறேன். தூக்கம் வரலன்னா உடம்பு அழுக்கிறவரை பால்கனில நிக்கிறேன். உன்னை தவிக்க மனம் கூட அதிகமா இருக்கேன். இப்பவும் சொல்றேன், மனம் இல்லைன்னா உன்னை இவ்வளவு தூரம் விட்டே வச்சிருக்க மாட்டேடி. நான் உங்களை நம்பாம இல்ல. நம்பினா என்கிட்ட சொல்லிருப்பியே, அதை விட்டுட்டு ட்ரீட்மெண்ட் போற. நான் என்ன அவ்வளவு கீழ்த்தர மனம்னா? நீ உன் பக்கம் நியாயம் செய்யறேன்னு என்னதான் அசிங்கப்படுத்துற. என்னால முடிஞ்சதா பண்ணலாம்னு நினைச்சேன். வெர்ஜினிட்டி அவ்வளவு பெரிய விஷயமா இருப்பனா? அப்படிதான் எனக்கு சொல்லி வளர்த்தாங்க. செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறவங்க எல்லாம் உலகத்துல இல்லவே இல்லையா? எனக்கு நடந்தது அதுவும் ஒண்ணும் இல்ல. அது தெரிஞ்சே ரெண்டு பேர் ரெண்டாவது முறையா ஒரு உறவுல இணைகிறது. நான் அப்படி இல்ல, நமக்குள்ள அப்படி இல்ல. உங்களுக்கு எனக்கு முன்னாடி எந்த உறவும் இல்ல. சரி, இப்ப என்னதான் சொல்ற? எதுவும் இல்லைன்னு சொல்றேன். சரி, என்னோட விருப்பத்தையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோ. உனக்கு ஒரு வாரம் டைம். அதுக்குள்ள நீ என்னையும் இந்த வாழ்க்கையை ஏத்துக்கிட்டு என் கூட வாழ்ந்து, இல்லைன்னா டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற யாரையாச்சும் கல்யாணம் பண்ணிக்கோ என்றவனை ஒரு ஆழ பார்வை பார்த்தாள். டிவோர்ஸ் பண்ணிக்கிறேன் என்றாள். டிவோர்ஸ் பண்ணிட்டு எங்கேயாச்சும் போயிருக்கலாம் நினைக்காத. நீ இன்னொரு கல்யாணத்துக்கு சம்மதிச்சாதான் டிவோர்ஸ் தருவேன். ஒண்ணு என் கூட வாழு, இல்ல வேற யார் கூடயாவது வாழு. ஆனா நீ இப்படியே இருக்க முடியாது. நீயே முடிவு பண்ணிக்கோ என்ன செய்யறதுன்னு. அவளிடம் பதில் இல்லை. என்ன பார்த்தா உடம்புக்கு ஆசைப்படுற மாதிரி தெரியுதோ மாமா என்று கத்தி இருந்தாள். அப்புறம் எதுக்கு ட்ரீட்மெண்ட் போன? என்ன பார்த்தா உடம்பு சுகத்துக்கு அலையிற மாதிரி இருந்துச்சா? இந்த 7 வருஷத்துல அதுக்கு தான் அலைஞ்சிட்டு இருந்தனா? கடவுளே என்று காதுகளை பொத்திக் கொண்டு அழுதாள். அழு, நல்ல அழு, ஆனா எனக்கு பதில் சொல்லிட்டு அழு என்று அவளை உழுக்க, உங்களுக்கு சீ, உன் மேல உள்ள மரியாதையே போச்சுடி. நான் பண்ணது தப்புதான், ஆனா என் மனசுக்கு அது சரின்னு பட்டுச்சு. செக்ஸ் வாழ்க்கையில அவ்வளவு முக்கியமா இருப்பனா? எத்தனையோ பேர் வெறும் மனசுல மட்டும் நினைச்சிட்டு வாழ்றாங்க. செக்ஸே வச்சுக்க முடியாத எத்தனையோ கணவன் மனைவி இன்னும் இந்த உலகத்துல இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. நீயும் நானும் அப்படியெல்லாம் வாழ்ந்துட முடியாதுல்ல. உடம்பு ரெண்டும் சேர்ந்தா போதும், அப்படித்தானே? அவங்க மிகச்சிறந்த கணவன் மனைவி ஆகிடலாம், அப்படியா? இல்ல இல்ல இல்ல.
உனக்கு என்ன பார்த்தா அப்படித்தானே தெரிஞ்சிருக்கு. உடம்பு சுகமும் எத்தனை நாளைக்கு அர்ப்பணா? ரத்தம் ஊறுற வரையும் தானே, இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் விளையாடுற வரை தானே. என் கூட இருக்கும்போது எங்க அவனை பத்தி யோசிச்சிருவியோன்னு நீ நினைக்கிற. ஆனா எனக்கு இப்போ இந்த 2 வாரமா நீ ஏன் இப்படி பண்ணேன்னு தான் யோசனையா இருக்கு. காதலுக்கு தான் பொண்டாட்டி கிடைக்கணும், காமத்துக்கு போற வர்றவ எல்லாமே கிடப்பா. நான் உன்னை என் பொண்டாட்டியா இருன்னு தான் சொன்னேன், வேசியா இருக்க சொல்லல. நானா இப்படி பேசுறேன்னு நினைக்காத, என்னை பேச வச்சதே நீதான் என்று சொல்லிவிட்டு பலகாணி சென்று விட்டான்.